ஒரு வாக்கு எண்ணும் மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை பற்றி தேர்தல் ஆணையம் தெளிவாக வழிமுறைகள் வகுத்துள்ளன. அந்த வழிமுறைப்படிதான் அந்த மாவட்ட தேர்தல் அலுவலரும் அந்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை அதிகாரிகளும் செயல்பட வேண்டும். அந்த விதிமுறைகள் வழிமுறைகள் எந்த அளவுக்கு பின்பற்றப்பட்டுள்ளன என்பதை நான் விரிவாக ஆய்வு செய்துள்ளேன்.
சார், அதுதான் விரிவா
அந்த ஆய்வு அறிக்கை என்பது இன்றைய தினம் கூடிய விரைவில் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் சமர்ப்பிக்கப்படும்.
அந்த அறைக்குள்ள எல்லாரும் போயிட்டு வர்றதுக்கு, அதிகாரிகள் போயிட்டு வர்றதுக்கு இது இருக்கா சார்? அந்த அறைக்குள்ள அலுவலர்கள் போயிட்டு வரலாமா இல்ல போகக்கூடாதா சார்?
இல்லை, கேள்விகள் வேண்டாம்.
இல்லை சார், வேற பெட்டிஷன்ஸ் எதுவும் கொடுத்துருக்காங்க சார்? எதிர்கட்சிகள் எதுவும் முக்கியமான எதுவும் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லியிருக்காங்க?
வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது முகவர்கள் இந்த சம்பவத்தை பற்றி அவருடைய கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். அந்த கருத்துக்களையும் சேர்த்து இந்த விசாரணை அறிக்கையில் தலைமை தேர்தல் அதிகாரியிடமும் தேர்தல் ஆணையத்திடமும் சமர்ப்பிக்கப்படும்.
சார்,
கலெக்டர் உட்படுத்துனீங்களா? கலெக்டர்
இல்லை, அனைத்து துறை அதிகாரிகளிடமும் விசாரணை செய்யப்பட்டது.
ரெவன்யூ மற்றும் அந்த கார்பரேஷன் ஸ்டாஃப்ஸ் வந்து போலீஸ்
இல்லை, இது வேண்டாம். இல்லை, இந்த சம்பவம் என்பது மிகவும் ஒரு குறிப்பிட்ட சம்பவம். இதற்கு மேல் வேண்டாம்.
போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேலே எதுவும் ஆக்ஷன் உண்டா சார்? ஏன்னா அவங்க எப்படி உள்ள விட்டாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுப்புறாங்க.
இல்லை, நான் ஏற்கனவே கூறியபடி அனைத்து துறை அலுவலர்கள் கூடவும் விசாரணை நடைபெற்றது. மாநகர காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை இதர அதிகாரிகள் அனைவரிடமும் விசாரணை நடைபெற்றது.
சார், இந்த பணி நீக்கம் செஞ்ச தவறு அப்படின்னு அரசு ஊழியர்கள்லாம் சொல்றாங்களே,
இல்லை, அரசு ஊழியர்களும் அவருடைய கருத்தை தெரிவித்துள்ளார்கள். அந்த கருத்தையும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் தெரிவிக்கும்.
நடந்திருக்கா நடக்கலையா?
அது விசாரணை முழுமையாக நடந்த
காலையிலிருந்து விசாரணை பண்ணிருக்கீங்க.
இது
சார், இன்னொன்று ஒன்று சார், அவங்க அந்த நடவடிக்கை எடுத்த அதிகாரி வந்து தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்காங்களா? அவங்களுக்கு அங்கே பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கா சார்? வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கா இல்லை அவங்க தேர்தல் பணியில் ஈடுபட்டாங்க?
அவங்க தேர்தல் பணியில் ஈடுபட்ட அதிகாரி.
ஈடுபட்ட அதிகாரி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் அன்னைக்கு அவங்களுக்கு டியூட்டி இருக்கா?
அவங்க தேர்தல் பணியில் ஈடுபட்ட அதிகாரி தான்.
ஈடுபட்ட அதிகாரி.
சார், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து பாதுகாப்பாக வந்து சீல் வைக்கப்பட்ட நிலையில அந்த ஆவணங்களை ஏன் சார் சீல் வைக்காம விட்டாங்க? அது என்ன காரணம் சார்?
இல்ல, மற்ற தொகுதி எல்லாம் வச்சு
இல்லை, நான் அது ஏற்கனவே கூறியபடி வாக்கு எண்ணும் மையம் என்பது மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மையம். அந்த மையத்தை எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கான வழிமுறைகள் விதிமுறைகள் தேர்தல் ஆணையத்தால் தெளிவாக வகுக்கப்பட்டுள்ளன.